குரு பகவான் எப்படி இருக்கிறார்? பலமாக இருக்கிறார். லக்னாதிபதிக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய லக்னத்தில் அமர்வது பலத்தை கொடுக்கக்கூடியது. இது நான் சொல்கிறதெல்லாம் சந்திர லக்னம். மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். பாக்கியத்தை தரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். ஏன்னா தொழில்காரகன் ஆட்சியாக இருக்கிறார், ஒன்பதாம் அதிபதி பலத்தில் இருக்கிறார். அதாவது லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறார். நீசமாக இருந்தாலும் அங்கே எப்படி இருக்கிறார்? நீசமாக இருந்தாலும் புதராக சேர்க்கை. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வாக்கு வன்மையை பயன்படுத்தக்கூடாது. அவர் ஜனன ஜாதகத்தில் அதுக்கு அதுக்கு உண்டான யோகங்கள் சேர்ந்திருக்கும் போது இப்போ நம்ம நடக்கக்கூடிய தன்மையும் ஒத்து போனால் அவர் அந்த அமைப்பை அனுபவிப்பார். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக சோபகிருது வருடம் பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மேஷராசி நேயர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறாக இருக்கும்? எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எப்படி இருக்குன்னா, இந்த மே அதாவது இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு யோகம் பாக்கியம் நல்லா இருக்குமா அப்படின்னா, இந்த சோபகிருதுவருடைய வருடத்தின் கடைசி மாதமாக வரக்கூடியது இந்த பங்குனி மாதம். இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதீத பலன் தரக்கூடிய அதிகாரம் இருக்குமா அப்படின்னா, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய, அதாவது சந்திர லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்னா சஞ்சாரம் செய்ய பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சூரிய சுக்கிர, அதாவது சூரியன் எப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது இந்த ஜாதகருடைய தன்மை பிரகாரம் பார்த்தோம்னா சூரிய சுக்கிரன் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நமக்கு யோகம் பாக்கியம் பலம் வந்து சேருமானால் கண்டிப்பாக ஒரு அற்புத, அதாவது இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைவார். அதே போல் இந்த இடத்துல புதன் வந்து எப்படி இருப்பார்னா, புதராக சேர்க்கை நடக்கும். அதில் அதை புதன் தைரிய வீரியஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர், ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் நீசமாக இருப்பார். அப்போ இந்த இடத்துல புதன் நீசமாக இருப்பார். அதனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், நமக்கு அந்த தைரிய குறைபாடுகள், அது இல்லாத புதன் சொல்லக்கூடியவர் ராகுவோட பிடியில் இருப்பார், புத ராகு சேர்க்கை. அதனால் நமக்கு நரம்பு சம்பந்தமான விஷயங்களும் இல்லை நமக்கு வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா மறதிகள் வரலாம். திடீர்னு வந்து ஒரு சில வாக்கு தடுமாற்றம் கொடுக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் இன்றைக்கி பணம் தந்துடுறேன், நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னா, லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் மூ பன்னெண்டாம் இடத்துல போய் மறைந்து புதராக சேர்க்கையில் இருப்பார். அதனால் வாக்கு த நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்போது இன்றைக்கி கொடுத்துட்றேன்னு சொல்லக்கூடாது.
அதாவது சார் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன், பார்க்குறேன், நான் இப்போ கொடுத்துருவேங்க, டைம் சொல்லக்கூடாது, டேட்டு சொல்லக்கூடாது, நான் இந்த டேட்டில் உங்களுக்கு கன்ஃபார்மாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லாதீங்க. காரணம் என்னென்னா, வாக்குஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புத பகவான், வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாகினாலும் புத பகவான் அந்த வாக்குக்குண்டான அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் புத ராகுவோட சேர்க்கையில் இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த வாக்கு, அதாவது வாக்கு சாதுரியம் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எது சொன்னாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சொல்லணும். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் பலமாக லக்னத்தில் அமர்வதால் இந்த இடத்துல பாக்கியம் பலம், லக்னாதிபதி உச்சமாக இருப்பார். அதனால் அதுவும் ஒரு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. லக்னாதிபதி எடுத்த முடிவில் பின்வாங்காமல் இருப்பார். ஆனால் லக்னாதிபதிக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, உடல் அதீத ஒரு எப்படி உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. செவ்வாய் உச்சத்திலிருந்து கும்பத்துக்கு செல்ற வரைக்கும் அவருக்கு அதீத ஒரு சூடு கொடுக்கலாம், அதீத ஒரு அதாவது பலவீனத்தை கொடுக்கலாம், பயத்தை கொடுக்கலாம், படபடப்பை கொடுக்கலாம். அவர் அந்த செவ்வாய் உச்சத்திலிருந்து மாறிட்ட பிறகு அவருக்கு கொஞ்சம் ஒரு விதமான ஒரு சந்தோஷம், பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. காரணம் என்னென்னா, இந்த இடத்துல செவ்வாய்க்கு அது தொடர்பு நடக்கும், புதராக சேர்க்கை நடக்கும், சூரியராக சேர்க்கை நடக்கும். அப்போ ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற லக்னத்துக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்திலே இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் எப்படி இருக்கிறார்? பலமாக இருக்கிறார். லக்னாதிபதிக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய லக்னத்தில் அமர்வது பலத்தை கொடுக்கக்கூடியது. இது நான் சொல்கிறதெல்லாம் சந்திர லக்னம். லக்னம் என்றது உயிர் லக்னம் ஒன்று, உடல் லக்னம் ஒன்று. உடல் லக்னமாகிய சந்திரனை பற்றி தான் நாம் எப்பொழுதுமே பலன் எடுக்கப்படும், பலன் பார்க்கப்படும். எப்பயுமே லக்னத்தை வந்து நம்ம கொண்டு வரும்போது நம்ம உயிர் லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னத்தை நம்ம எடுத்து நம்ம பார்ப்போம். அது வந்து நம்ம பலன் அவரவருடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து தான் நம்ம அந்த பலனை பார்க்கணும். இது எல்லாமே பொது விதி தான். இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, சார் நீங்கள் வந்து இந்த ராசிக்கு இது மாதிரி சொன்னீங்களே அப்படின்னும் போது, இது இருக்கிறது மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் தான், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்போது இந்த ராசிக்கு உண்டான குணாதிசயங்கள் இந்த காலகட்டத்தில் நாம் சொல்லப்படும், அதுக்குண்டான அமைப்பு. இப்போது ஜாதகருடைய தன்மை, அவருடைய வயசு, அவருக்கு அவருக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அந்த ஜனன ஜாதகத்துடைய கிரகாச்சாரங்களை கொண்டு தான் கோச்சார கிரகங்கள் பலனளிக்கும். இப்போ கோச்சார கிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒத்து போகும்போது அவர்களுக்கு உண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இது எல்லாருக்குமே இது மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஒருத்தருக்கு சார் அவருக்கு நல்லா நடந்துச்சு சார், அவர் இடம் வாங்கினார், வீடு வாங்கினார், வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறார் சார், ஏன் எனக்கு வரலை சார் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் ஒரு தன்மை என்ன அப்படின்னா, லக்னாதிபதி, அதாவது என்னென்னா இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் தரக்கூடிய காலகட்டமாக இருந்து அவர் ஜனன ஜாதகத்தில் அதுக்கு அதுக்குண்டான யோகங்கள் சேர்ந்திருக்கும் போது இப்போ நம்ம நடக்கக்கூடிய தன்மையும் ஒத்து போனால் அவர் அந்த அமைப்பை அனுபவிப்பார். ஒரு ஒருத்தருக்கு கடன் வரணும், அந்த கடன் வரக்கூடிய சூழ்நிலை இந்த அந்த கோச்சார கிரகம் வந்து கடன் கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் ஜனன ஜாதகத்தில் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இல்லைன்னா கடன் அவருக்கு வராது. ஒரு வீட்டில் வீடு வாங்கணும், கோச்சார கோச்சார கிரகத்தில் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வரும். ஜனன ஜாதகத்தில் வீட்டுக்கு உண்டான பலன் இல்லைன்னா, வீடு வாங்கிறதுக்கு உண்டான அதிகாரம் இல்லைன்னா, நம்ம வீடு அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா வீடு வாங்கிறதுக்காக அதாவது பிளான் பண்ணுவோம், வீடு வாங்கிறதுக்காக போவோம், இந்த இடத்துல போய் வீடு பார்ப்போம், அந்த இடத்துல போய் வீடு பார்ப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுக்காக அலைவோம். அது நம்ம என்ன ஆகும்னா நடுவில் நமக்கு அந்த பலன் தராமையே அந்த காலகட்டம் போயிடும். கோச்சார கிரகம் தராது அப்படின்னு சொல்ல முடியாது, கோச்சார கிரகம் தரும். ஜனன ஜாதகத்தில் நமக்கு அதை அனுபவிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குதான்னு பார்த்துட்டு இதையும் அதையும் நம்ம கம்பேர் பண்ணி இந்த காலகட்டத்தில் நம்ம வாங்கலாம், இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டாம், இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கலாம், இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டாம், இதுதான் நம்ம சொல்லக்கூடிய அதிகாரம். அதனால தான் ஒரு ஒரு மாதத்திற்கும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு தன்மை என்னென்னா, இந்த காலகட்டத்தில் இதை செய்யலாம், இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கலாம், இந்த மாதத்தில் நீங்கள் கடன் கொடுக்கலாம், இந்த மாதத்தில் நீங்கள் வீட்டுக்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம், இந்த மாதத்தில் கல்யாணத்துக்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். இதெல்லாம் சொல்லும் பொழுது அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒத்தே அதெல்லாம் வரும். அப்போது கோச்சாரத்தில் நடக்கக்கூடியதை நாம் எவ்வாறு சொல்கிறோம், இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்குண்டான அதிகாரம் இதெல்லாம் பண்ணலாம், கோச்சா அவருடைய ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் இது நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான பலனை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் வந்து அவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்குறதே இல்லை, அந்த நட்சத்திரத்தை மட்டும் பார்க்குறாங்க. நட்சத்திரத்தை பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்தில் எனக்கு இது நடக்குமா ஒரு கேள்வி. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஐயா உங்களுடைய லக்னத்தை பார்த்து தான் உங்களுக்கு என்ன செய்யணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, தொழிலை பற்றி கேட்குறாங்க, நான் இந்த தொழில் செய்கிறேன், எனக்கு இந்த லக்னத்தை சாரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தேன், இந்த தொழில் எனக்கு வரலை, இந்த வருமானம் எனக்கு இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது நாம் சொல்லக்கூடிய அதிகாரம் என்னென்னா, உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசிக்கு உகந்ததாக இருக்கும். அந்த ராசிக்கும் அந்த லக்னத்திற்கும் ஒரு தொழில் ஒன்று இருக்கும். அந்த தொழில்காரகன் உங்களுக்கு பலமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அந்த தொழில்காரன் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாத பட்சத்தில் நாம் அதற்கு உண்டான பரிகாரங்களை பண்ணி தான் நம்ம பலப்படுத்திக்கணும். கோச்சார கிரகங்கள் நமக்கு அந்த இந்த மாதம் எனக்கு இது வேலை செய்யலை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி வேலை செய்யும்?
எப்பயுமே கோச்சாரகிரம் என்பது இந்த காலகட்டத்தில் இது இதெல்லாம் நடக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னமும் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ஒத்துப்போகும் தருவாயில் தான் இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியது. அதனால் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். பாக்கியத்தை தரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். ஏன்னா தொழில்காரகன் ஆட்சியாக இருக்கிறார், ஒன்பதாம் அதிபதி பலத்தில் இருக்கிறார். அதாவது லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறார். நீசமாக இருந்தாலும் அங்கே எப்படி இருக்கிறார்? நீசமாக இருந்தாலும் புதராக சேர்க்கை. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வாக்கு வன்மையை பயன்படுத்தக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தாழ்மையாக ஆ சொல்லுங்கள், நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க. அதே போல் ஒரு டேட் சொல்லி இந்த டேட்டில் நீங்கள் கொடுங்க, இந்த டேட்டில் நான் கொடுத்துட்றேன். எதுவாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், எந்த கமிட்மெண்ட்டும் பார்க்கலாம், முயற்சி பண்ணுறேன், செய்கிறேன், அந்த மாதிரி தான் சொல்லணுமே தவிர இந்த இதில் மு முடிச்சிருவேன் கொடுத்துருவேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லாதீர்கள். காரணம் என்னவென்றால் புத பகவான் நீசமாக இருக்கிறார், புத ராகு சேர்க்கை. அதனால் உங்களுக்கு ஒரு தயக்கத்தையும் ஒரு வாக்கு கடுமையும் கொடுக்கக்கூடியதாக, அதனால் ஒருவித பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக. அன்பு நேயர்களே, நீங்கள் இதற்காக நீங்கள் பெருமாள் வழிபாடை செய்தீர்களானால் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடாகும். அதனால் அன்பு நேயர்கள் பெருமாள் பெருமாள் கோவிலில் சென்று பெருமாள் வழி பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர வழிபட்டு வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்.